அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் வள்ளற் பெருமானாலே கொடுக்கப்பட்டது உலக மக்களுக்கு. அவருக்கு முன்னாடி எத்தனையோ மகா மந்திரங்கள் எல்லாமே இந்த உலகம் முன் அனைத்தும் அவரவர்கள் மொழியிலே அவரவர்கள் கண்ட உண்மைகளை எல்லாமே இந்த உலகத்துக்கு கொடுத்துத்தான் ஞானிகள் பெரியோர்கள் எல்லாம் சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில தென்னிந்தியாவில் வள்ளற் பெருமானாலே கொடுக்கப்பட்ட பிரத்யேகமான ஒரு மகா மந்திர சொல் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற மகா மந்திரம். அதற்கு முன்னாடி இருந்த ஒரு மந்திரம் எது என்றால் தமிழ்நாட்டில் சிவாய நம நமச்சிவாய என்கின்றது தூலம சூக்கும பஞ்சாட்சரம் என்று சொல்வார்கள். அந்த தூல சூக்கும பஞ்சாட்சரங்கள் எதற்காக சொல்லப்பட்டது என்றால் இந்த உடம்பு ஐந்து பூதங்களுடைய கூறு. ஐந்து பூதங்கள் என்றால் மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சேர்ந்தது அந்த வரிசை தான் ஐந்து பூதங்கள். அதே போல மனிதனிடத்திலே கால் பகுதி வந்து மண் பகுதி, வயிற்று பகுதி வந்து நீர் பகுதி, நெஞ்சு பகுதி நெருப்பு பகுதி, கண்டம் வந்து காற்று பகுதி, தலை வந்து ஆகாச பகுதி. அதனால இவன் வந்து பஞ்சாட்சர சுரூபமாக மனிதன் இருக்கிறான் என்பதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் நமச்சிவாயா என்கின்ற ஒன்றை வந்து வெளியிட்டார்கள். உண்மையிலேயே மனிதன் வந்து கடவுள் சொரூபமாக இருக்கிறான் என்பது அந்த காலத்திலேயே ஞானிகளாலே வழங்கப்பட்ட உண்மைதான். இது ஒன்றும் புதிதில்லை. ஏனென்றால் வேதங்கள் வந்து ரிக்கு, யஜுர், சாம, அதர்வன என்ற நான்கு வேதங்களுடைய முடிவு. மூன்று வேதங்களும் சொல்லிற்று. அந்த மூன்று வேதங்களுடைய கூட்டு பொருளாக அதர்வன வேதம் நான் கடவுள் என்று சொல்லிற்று. அது வந்து பிரம்ம பிரம்மத்தை பிடித்து கொண்டு சொல்லுகின்ற அனுபவங்களை குறித்து சொன்ன வார்த்தை அது பிரம்மம். பிரம்மம் என்றாலே ஒளிதான். ஆக கடவுள் வந்து எந்த பாஷையிலே எப்படிப்பட்ட ஆட்களால சொல்லப்பட்டாலும் அவர் ஒளி வடிவானவர் என்பது தெளிவு. அவர் உருவ தோற்றத்திலே இல்லை என்பதும் முடிவு.
அதனாலே ஒளி வடிவான ஒரு கடவுள் வந்து உலகம் அனைத்தும் அண்டம் அனைத்தும் ஆள்கின்றவராக இருக்கின்ற போது அதற்கு பல பெயர்கள் சூட்டப்படுகின்றன, பல அனுபவங்கள் வெளியிடப்படுகின்றன. அப்படி வெளியிட்ட அனுபவங்கள்ல வெளிநாட்டிலே வெளியிட்ட அனுபவங்கள் எல்லாம் இந்தியாவுக்கு அவ்வளோ அதிகமாக தெரியாது. இந்தியாவிலே வெளியிடுகின்ற அனுபவங்கள் எல்லாம் ஓரளவுக்கு இப்போதுதான் வெளிநாடுகளுக்கு சென்று சென்று அங்கங்கே அங்கங்கே ஆட்கள் வந்து தங்கி அமெரிக்கா மக்களுக்கு, ஐரோப்பிய மக்களுக்கு இந்த இந்திய கலாச்சாரம், இந்திய கடவுளினுடைய உண்மை எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொண்டு வருகிறார்கள். ஆனால் அங்கே இருந்து இங்கே வந்த மதங்கள் என்கின்ற ஒன்றிலே கிறிஸ்துவ மதமும் இஸ்லா இஸ்லாமிய மதமும் ஒன்றாக இருக்கிறது. மற்றபடி இருக்கக்கூடிய மதங்கள்லே ஜைன மதம், புத்த மதம் எல்லாமே இங்கே இருந்து போனதுதான் அதுகளில். ஆனால் அவ்வளவும் வந்து ஒளி ரூபத்திலே தான் கடவுளை கண்டது, பிரம்மஸ்வரூபம். அதனாலே ஒளியிலே இருந்து இந்த உலகம் உண்டாயிற்று, உலக உயிர்களெல்லாம் தோன்றிற்று. அந்த உலக உயிர்களிலே சிறந்ததாக கருதப்படுகின்ற மனிதன் வந்து அவனுடைய முடிவு என்பது என்ன என்றால், அந்த ஒளியிலே இருந்து வந்தவன் அந்த ஒளியினுடைய இடத்திற்கே போய் சென்று அடைய வேண்டியது அவனுடைய கடவுளினுடைய முயற்சி, கடவுளை நோக்கி செல்லுகின்றவனுடைய முயற்சி என்று எல்லா மதமும் சொல்லுகிறது. எங்கேருந்து வந்தோமோ அங்கே நாம் சென்று அடைய வேண்டியது நம்முடைய முயற்சி. அதற்காகத்தான் இந்த கர்ம பூமி, இந்த பூமி வந்து கர்ம பூமி. கர்ம பூமி என்றால் மனிதன் வந்து தான் செய்கின்ற வினையை, தான் பண்ணுகின்ற ஒவ்வொரு செயலையும் நிலைநாட்டக்கூடிய ஒரு இடம்தான் இந்த பூமி. அப்படி நிலைநாட்டுவதிலே ஒரு கடவுளினுடைய நியதியானது என்ன என்றால், நாம் இந்த உலகத்துக்கு எதை வழங்குகிறோமோ அதையே நாம் திரும்ப பெறுகிறோம் என்பது கடவுள் நியதி சட்டம். அதுக்காகத்தான் இதை வந்து கர்ம பூமி. கர்ம பூமி என்றால் கர்மம் என்றாலே வினை, வினை என்றாலே செயல். அப்போ ஒரு உயிரானது கர்மம் செய்யாமல் இருக்க முடியாது, வினை செய்யாமல் இருக்க முடியாது. செயலற்று இருந்தால் அது வேற, உயிரற்றது போல. அப்போ செயலோடு கூடிய ஒரு உயிர் தத்துவம், அதுவும் தொண்ணூத்தாறு தத்துவம் நிறைந்த ஒன்றுதான் மனிதன். அதனால மனிதனும் தன் வினையை வந்து தானே அனுபவித்து அனுபவித்து உலக அனுபவங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறதுனால இந்த கர்ம பூமியிலே அவன் பிறப்பெடுத்திருக்கிறான். அதனால இந்த பிறவியில நாம் வந்து செய்கின்ற, அனுபவிக்கின்ற, பார்க்கின்ற வாழ்க்கை தத்துவங்கள் எல்லாமே நாம் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஒன்றுதான்.
ஏற்கனவே நாம் என்ன செய்தோமோ அது இப்போது தற்செய அப்படியே கண் முன்னாடி நாம் நடந்து கொண்டிருக்கிறதை நாம் அனுபவிக்கிறோம். அப்போ ஒருவன் வாழ்க்கின்ற வாழ்க்கையை பார்த்து இவன் முன்னாடி இவன் என்ன செய்திருப்பான் என்று ஒருவனால யூகமாக சொல்ல முடியும். ஞானிகள் பிரத்யட்சமாக சொல்லுவார்கள், உள்ளது உள்ளபடி. இவன் யூகத்தாலே சொல்லுவான் மனிதன் அவனுடைய வாழ்க்கையை வைத்து. ஆனால் உலகம் கடவுளை நோக்கி போவதற்கு இந்த மனிதனுக்கு இருக்கிற சிறுமையான குணம் எது என்றால், ஏதாவது ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டுமானால் நாம் பணமோ அல்லது ஒரு தே ஒரு சௌகரியமோ கொடுத்தால் அது காரியம் லெகுவாக நிறைவேறிவிடும் என்ற ஒரு சிறு எண்ணம் வந்து மனிதனுக்கு இந்த உயிர் வந்து வந்ததிலே இருந்து அந்த எண்ணம் நிலைநாட்டப்பட்டு விட்டது. அதாவது வாங்க வாங்க பட்டது என்றால் என்ன என்றால், ஒரு குழந்தை பிறக்கின்ற போதே அதனுடைய தேவை பகுதியானது உடலிலே வந்து விடுகிறது. அது வளர வளர தேவை அதிகமாகிக்கொண்டே போகிறது. அந்த தேவைகள் வந்து அதிகமாக அதிகமாக இவன் குறுக்கு பாதையிலே போக ஆரம்பிக்கிறான் அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு. இது இரத்தத்திலே ஊறிய மனித வாழ்க்கை. அத்தகைய மனித வாழ்க்கையை இவன் கடவுளை நோக்கி போவதிலையும் கையாள ஆரம்பிக்கிறான் மனிதன். கடவுளை நோக்கி போவதற்கு இந்த மாதிரி ஒரு குறுகிய பாதையிலே சென்றால் சீக்கிரமாக நாம் போய்விடலாம் என்று நினைக்கிறாங்க. அதுதான் தப்பு. கடவுள் அப்படி ஒன்று லேசானவர் அல்ல. அவரே இவனாக இருந்து படைத்து கொண்டு இருக்கின்றதற்கிடையிலே இவனுடைய எண்ணம் வந்து அவருக்கு தெரியாமல் போகாது. இவன் பணம் கொடுத்து இந்த உலகத்திலே காரியத்தை சாதிக்கிறது போல இவன் பாவனை காட்டி ஆண்டவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்தால் அது நடக்கக்கூடிய காரண காரியமே அல்ல. அதைத்தான் மனிதர்கள் வந்து முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவனிடத்திலே சுத்த மனத்திலே வேண்டக்கூடிய ஒன்றுதான் பலிக்கும். அசுத்த மனமோ அல்லது வந்து தன்னலம் கொண்ட ஒரு வேண்டுகையோ முறையீடோ அது பலிக்காது. அதனால சுத்த சன்மார்க்கத்திலே வந்து சொல்லப்பட்டது வந்து குறுகிய வழி அல்ல, அனுபவ வழி. அனுபவ வழி என்றால் என்ன, எது அதற்கு அர்த்தம் என்ன, எப்படி சொல்லுவது என்றால், உபாய ஞானம், உண்மை ஞானம், அனுபவ ஞானம் என்ற ஞானம் வந்து மூன்று.